ராமோ ராஜமணிஹ சதா விஜயதே ராமம் ரமேஷம் பஜே ராமேணா பீஹதா நிஷாச்சர சமோக ராமாய தஸ்மை நமஹ ராஜாக்களிலேயே மணி போல திகழும் ராமனுக்கு எப்போதும் வெற்றிதான் அந்த ராமனை சீத்தையின் நாயகனை துதிக்கிறேன் ராட்சச சேனைகளை அழித்த அந்த ராமனை வணங்குகிறேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் போன அத்தியாயத்துல கங்கை கரைக்கு வந்து சேர்ந்த பரதனை வேடுவர்களோட அரசனான குஹன் வரவேத்தத பார்த்தோம் குஹன் கிட்ட பரதன் மன்னரே எங்களோட இத்தனை பெரிய படைக்கும் உணவு தந்து உபசரிக்க நீங்க தயாரா இருக்கீங்கன்னு சொல்றத கேட்குறதுக்கே மகிழ்ச்சியா இருக்கு ரொம்ப நன்றி எனக்கு உங்களோட ஒரு உதவி வேணும் நாங்க இருந்து பாரத்வாஜர் ஆசிரமத்துக்கு போகிறதா இருக்கும் அதுக்கு ரெண்டு பாதைகள் இருக்குன்னு கேள்விப்பட்டேன் எந்த பாதையில் போறது வசதியா இருக்கும்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டான் பரதரே உங்களை வழி காட்டி கூட்டிகிட்டு போகிறதுக்கு என்கிட்ட வேண்டிய ஆழ்படை இருக்குது ஏன் நானும் கூட உங்கள் கூடவே வருவேன் ஆனால் ஆனால் எனக்கு ஒன்று தெரிஞ்சாகணும் நீங்கள் இவ்வளோ பெரிய படையோடு வந்திருக்கிறதால என்னால் இந்த சந்தேகத்தை கேட்காமல் இருக்க முடியலை நீங்கள் ராமரை தாக்கி அழிக்கிறதுக்கான நோக்கத்தில் வரலன்னு நான் நம்பலாமா அப்படின்னு குஹன் கேட்டான் அதை கேட்டதும் பரதனோட முகம் வாடி போச்சு ஐயோ இப்படி ஒரு வார்த்தையை கேட்குற மாதிரி ஆயிடுச்சு என் நிலைமை குஹரே என் அண்ணா ராமர் எனக்கு என் அப்பாவ மாதிரியாச்சே நீங்க என்ன சந்தேகப்படலாமா நான் ராமரை பார்த்து அவரை திரும்ப நாட்டுக்கு கூட்டிட்டு போய் சிம்மாசனத்துல உட்கார வைக்கணுங்கிற நோக்கத்துக்காகத்தான் அவரை தேடி போறேன் இது சத்தியம் அது கேட்டதும் குஹனோட முகம் பிரகாசம் ஆயிடுச்சு அடடா பரதரே நீங்க நல்லா இருக்கணும் உங்களுக்கு இணையா இந்த பூமியில வேற யாருமே கிடையாது ஒரு கஷ்டமும் படாம தானாக உங்ககிட்ட வந்து சேர்ந்த ராஜ பதவியை நீங்கள் வேண்டான்னு உதறி தள்ளிட்டு ராமரை கூட்டிட்டு போய் ஆட்சியில் உட்கார வைப்பேன்னு சொல்கிறீங்களே ஆஹா பரதரே உங்களோட புகழ் இந்த உலகம் பூரா பரவி எல்லா காலமும் நிலச்சி நிற்கும் அப்படின்னு மனசு நெகிழ்ந்து சொன்னான் குஹன் அப்புறம் குஹன் ராமர் சீத்தை லக்ஷ்மணன் மூணு பேரும் அங்க வந்து ஒரு ராத்திரி தங்கினதை பத்தியும் யாருமே தான் கொண்டு வந்தது எதையும் சாப்பிடாம வெறும் தண்ணி மட்டும் குடிச்சு உபவாசம் இருந்தாங்கன்னு சொன்னான் ராப்பூரா காவல் நின்ன லக்ஷ்மணன் மன நொந்து என்னெல்லாம் பேசுனாங்கிறதையும் ராமர சீத்தையும் எப்படி வெறும் தர மேல தான் விரிச்சு தந்த குச்சப்புல்லான படுக்கையில படுத்து தூங்கினாங்கன்னு சொன்னான் அதையெல்லாம் கேட்டு பரதன் ரொம்பவே சோகமானான் அப்புறம் குஹரே ராமர் எங்க படுத்திருந்தாருன்னு நான் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டான் குஹர்னும் பரதனை அந்த மரத்தடிக்கு கூட்டிட்டு போனான் ஆச்சரியமா ராமர சீத்தையும் படுத்திருந்த அந்த குச்சப்புல் குவியல் அங்கேயே இன்னும் கிடந்தது பரதன் அதை தொட்டு தொட்டு பார்த்து உணர்ச்சி வசப்பட்டான் அடடா இது சொர சொரன் இருக்கே புல் நுனியெல்லாம் கூறா இருக்கே இதில் எப்படித்தான் ரெண்டு பேரும் படுத்து தூங்கினாங்களோ அடடா சீதை அணிஞ்சிருந்த பொன் நகையோட சிறு சிறு பொடிகள் இதில் தெரியுதே அவ அணிஞ்சிருந்த பட்டாடையோட நூல்கள் கூட இந்த சிக்கி இருக்கே அப்படின்னு சொல்லி புலம்பினான் அப்புறம் அவனை சுற்றி இருந்தவங்கள பார்த்து பரதன் சொன்னா இங்க இப்போவே நான் ஒரு தீர்மானம் எடுத்துட்டேன் அண்ணா ராமரை நான் கூட்டிட்டு வந்து மீண்டும் அயோத்திக்கு ராஜாவாக்கின் அப்புறமா அவருக்கு பதிலாக நான் பதினாலு வருஷம் காட்டில் மர உரியும் ஜடாமுடியும் தரித்து பழங்கிழங்குகளை சாப்பிட்டுக்கிட்டு தவ வாழ்வு வாழ்வேன் ஒருவேளை ராமன் நாட்டுக்கு திரும்ப வர மறுத்தாலும் நான் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்க மாட்டேன் பதினாலு வருஷம் நான் காட்டில் தான் தவ வாழ்க்கை போறேன் இது உறுதி அப்படின்னா இப்படியா நீ ராத்திரி கடந்து போச்சு அடுத்த நாள் காலையிலேயே பரதன் சத்ருக்னன் மூலமாக தாங்கெல்லாம் கங்கையை கடந்து அக்கறை போகிறதுக்கு படகுகளுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லி குஹனுக்கு சொல்லி அனுப்பினான் குஹ தன்னோட ஆட்கள் எல்லாரையும் திரட்டி நூற்றுக்கணக்கான படகுகளை ஏற்பாடு பண்ணினான் முதல்ல குருமார்கள் ராணிமார்கள் அரண்மனையை சேர்ந்தவர்கள் மந்திரிகள் வண்டி வண்டியாக சாமான்கள் எல்லாம் படகுகளில் பயணப்பட்டு அக்கரைக்கு போனாங்க அப்புறம் படகுகள் திரும்பி வந்து குதிரைகள் யானைகள் படைத்தலைவர்கள் எல்லாரையும் ஏற்றிக்கிட்டு பல தடவை இக்கரைக்கும் அக்கறைக்குமா போய் வந்தது ஒரு வழியா எல்லாரும் அக்கறைக்கு வந்து சேர்ந்ததும் தொடர்ந்து பயணம் பண்ணி கங்கையும் யமுனையும் சங்கமிக்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்தாங்க எல்லாரையும் அங்க தங்க வச்சுட்டு ஆயுதங்களோ ஆடம்பரங்களோ எதுவும் இல்லாம பரதன் கிளம்பி பரத்வாஜ முனிவரோட ஆசிரமத்துக்கு நடந்து போனான் அவங்க கூடவே வசிஷ்டரும் சில மந்திரிகளும் வந்தாங்க அவங்கள பார்த்ததும் பரத்வாஜ முனிவர் எழுந்து வந்து மரியாதையோட எல்லாரையும் வரவேத்தார் கை கால் கழுவ தண்ணி கொடுத்து சாப்பிட பழங்களும் கொடுத்து உபச்சாரம் பண்ணினார் ஒருத்தர ஒருத்தர் நலம் விசாரிச்சுக்கிட்டாங்க தசரதர் காலமாயிட்ட செய்தியை கேட்டு முனிவர் கொஞ்ச நேரம் மௌனமா இருந்தார் அப்புறம் அவரும் குஹன் கேட்ட மாதிரியே வரதா நீ இப்போ ராஜாவாயிருப்ப நீ எந்த நோக்கத்தோட ராமனை பார்க்க வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டார் பரதனுக்கும் முன்ன மாதிரியே இப்பவும் மனசுக்கு வேதனையா இருந்தது பரதன் காரணத்தை சொன்னதும் பாரத்வாஜ முனிவர் சொன்னாரு பரதா சுயக்கட்டுப்பாடும் பெரியவங்க காட்டி தந்த தார்மீக வழியில நடக்கிற மேன்மையான குணமும் இருக்கிற நீ உங்க ரகு வம்சத்துக்கே ஏத்த மாதிரி குலத்துக்கு பெருமை சேர்க்கறவனா இருக்க நீ இந்த நோக்கத்துல தான் வந்திருப்பேங்கிறது எனக்கு உள் மனசுல முன்னாடியே தெரிஞ்சுது இருந்தாலும் உன் வாயால் அதை சொல்ல கேட்டு உன்னோட பெருமைய உலகத்துக்கு தெரிவிக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் அப்படி கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தொடர்ந்து வரதா ராமன் லக்ஷ்மணனோடையும் சீத்தையோடையும் இங்கேருந்து சில மைல்கள் தொலைவில் இருக்கிற சித்திரக்கூட தான் தங்கியிருக்காங்க நீ அவங்கள பார்க்க நாளைக்கு கிளம்பலாம் இன்னைக்கு நீயும் உங்க கூட வந்திருக்கிறவங்களும் என் விருந்தாளிகளாக எங்கள் கூட தங்கணும் ஏன் நீங்கள் சில பேர் மட்டும் இங்கே தனியாக வந்தீங்க உங்கள் படைகளையும் இங்கேயே கூட்டிகிட்டு வந்திருக்கலாமே அப்படின்னாரு அதுக்கு பரதன் சுவாமி நீங்களும் உங்கள் சீடர்களும் அமைதியாக தவம் பண்ணுற இடம் இது இங்கே போய் நான் என் படையெல்லாம் கூட்டிகிட்டு வந்தேன்னா யானைகளும் குதிரைகளும் ஆட்களுமா வந்து இந்த இடமே பாழாயிடுமே யானைகள் மரங்களை எல்லாம் முறிக்கும் எல்லா இடமும் அசுத்தமாயிடுமே அதனால தான் கூட்டிகிட்டு வரல நீங்கள் எங்களுக்கு குடிக்க தண்ணி கொடுத்து பழங்களெல்லாம் கொடுத்து ஏற்கனவே உபச்சாரம் பண்ணியாச்சு இதை விட எங்களுக்கு வேறு என்ன பாக்கியம் வேணும் அப்படின்னா அதுக்கு பாரத்வாஜர் இல்லை இல்லை அப்படி சொல்லாதீங்க நீங்கள் ஒரு நாட்டு இளவரசர் உங்கள் கூடவே அரச குடும்பமும் பரிவாரமும் வந்திருக்குன்னா உங்கள் எல்லாரையும் தக்கப்படி விருந்து கொடுத்து உபச்சாரம் பண்ணுறது தான் என் கடமை அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க உங்க கூட வந்த எல்லாரையும் படையோட இங்க கூட்டிகிட்டு வந்துருங்க எல்லா வசதியும் நான் தரேன் கவலையே பட வேண்டாம் அப்படின்னாரு பரதன் எல்லாரையும் கூட்டிகிட்டு வர கிளம்பினதும் பரத்வாஜ முனிவர் என்ன பண்ணாரு கண்ணம் மூடிக்கிட்டு ஆழ்ந்த தியானத்துல உட்கார்ந்தாரு தன்னோட தியானத்து மூலமா தன்னோட தவ சக்தியை உபயோகிச்சு தேவ சிற்பியான விஸ்வகர்மாவை கூப்பிட்டாரு அப்படியே அஷ்டவசுக்களான தேவர்களையும் தேவேந்திரனையும் கூப்பிடுறாரு அவங்க கிட்ட நான் இருந்து வந்திருக்கிற பரதனுக்கும் அவன் பரிவாரங்களுக்கும் தங்க எல்லா வசதியும் சௌகரியமாக பண்ணி கொடுத்து அவங்களுக்கு பெரிய விருந்து கொடுத்து உபசரிக்க ஆசைப்படுறேன் அதுக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடுகளும் இன்றைக்கி ஒரு நாள் பகல் ராத்திரிக்காக நீங்க எல்லாம் செஞ்சு தரணும் இங்க ஒரு மாயா லோகமே சொர்க்கம் மாதிரி உருவாகட்டும் அப்படின்னு சொன்னார் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு அவங்க எல்லாரும் ஒத்துக்கிறாங்க பரதன் போய் தன்னோட படைகளை எல்லாம் கூட்டிக்கிட்டு அங்க திரும்பி வந்தபோது அங்க இருந்ததையெல்லாம் பார்த்து ஆச்சரியத்துல வாயடைச்சு போயிடுறாங்க அதெல்லாம் நிஜமா கனவானே தெரியல ஏன் தெரியுமா இப்போ முனிவர் தங்கியிருந்த ஆசிரம பகுதியே தலைகீழா மாறி இருந்துச்சு அவ்வளோ பெரிய பழ தங்கிறதுக்காக ஒரு பெரிய மைதானம் அங்க இருக்கு அது பூராவும் பச்சை கம்பளம் விரிச்ச மாதிரி பசும் புல் தர மைதானம் முழுக்க ஏராளமான பழ மரங்கள் அதிலெல்லாம் கொத்து கொத்தா பழங்கள் பழுத்து தொங்கிக்கிட்டு இருக்கு பரதனும் அவன் கூட வந்த அரச குடும்பத்தினரும் தங்க பழ பழனு ஜொலிக்கிற ஒரு பிரம்மாண்டமான அரண்மனை அங்கே தயாராக இருக்கு சுற்றி எல்லாரும் வசதியாக தங்க ஏராளமான அழகான வீடுகள் யானைகளும் குதிரைகளும் தங்க பிரம்மாண்டமான கொட்டகைகள் எல்லாம் தயாரா இருக்கு எங்க பார்த்தாலும் பூச்செடிகள் குழு குழுன்னு காத்து எதமா வீசிட்டு இருக்கு எல்லாரும் குளிக்கிறதுக்காக அங்க ஒரு சில ஆறுகள் கண்ணாடி மாதிரி தெளிஞ்ச நீரோட ஓடிக்கிட்டு இருக்கு சில ஆறுகள்ல பால் ஓடிக்கிட்டு இருக்கு அங்கங்க சின்ன சின்ன அழகான குளங்கள் அந்த குளங்கள்ல தேன் பால் பழச்சாறுகள் தயிர் எல்லாம் நிரம்பி இருக்கு யார் வேணும்னாலும் போய் அள்ளி அள்ளி குடிக்கலாம் ஏராளமான தேவலோக அப்சர பெண்கள் அழகா ஆடை அணிகள் அடிஞ்சுக்கிட்டு எல்லாரையும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு உபச்சாரம் பண்ணாங்க பயணத்தால சோர்ந்திருக்கிற எல்லாருக்கும் எண்ணெய் தேய்ச்சி விட்டு உடம்பு பிடிச்சி விட்டு வாசனை திரவியங்கள் தடவி குளுப்பாட்டி சந்தனம் பூசி விட்டு புத்தாடைகள் எல்லாம் அணுவிச்சுக்க அங்க வழி பண்ணாங்க அங்க இருந்த அரண்மனையில பரதன் தன் மந்திரிமார்கள் புடை சூழ உட்காரதுக்கு நிறைய ஆசனங்களோட ஒரு பெரிய அலங்காரமான சபா மண்டபம் இருக்கு அங்க நாரதர் தும்புறு மாதிரியானவங்களும் கந்தர்வர்களும் இசைப்பாட தேவலோக பெண்கள் நாட்டியம் ஆடி எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறாங்க அடுத்து அண்டா அண்டாவா தங்க பாத்திரங்கள்ல வித்தம் விதமான சுவையான உணவு பதார்த்தங்கள் இனிப்புகள் காரங்கள் பழச்சாறுகள் பாயசங்கள் பொரித்த தின்பண்டங்கள் விதம் விதமான மாமிசங்கள் எல்லாம் சுடச்சுட தயாராக இருக்கு வந்திருந்தவங்க ஒருத்தர் விடாம எல்லாருக்கும் தங்க தட்டுகளில் விதம் விதமாக உணவை பரிமாறி இன்னும் இன்னும் நல்லா சாப்பிடுங்கன்னு உபச்சாரம் பண்றாங்க அங்கே இருந்த தேவலோக பெண்கள் எல்லாரும் வயிறு முட்டை சாப்பிட்றாங்க எங்க பார்த்தாலும் சந்தோஷமும் சிரிப்பும் கும்மாளமுமா ஆட்டமும் பாட்டமுமா இருக்கு எல்லா வீரர்களும் படையாட்களும் பாகர்களும் வண்டியோட்டிகளும் தேரோட்டிகளும் மற்ற வேலைக்காரங்க எல்லாரும் என்ன பேசிட்டாங்க தெரியுமா அடே சொர்க்கம் சொர்க்கோங்கிறாங்களே அது இதுதான்டா நம்ம எல்லாரும் பேசாம இங்கேயே நிரந்தரமா தங்கிடலாம் அயோத்தியும் வேண்டாம் தண்டகாரண்யமும் வேண்டாம் ஒன்னும் வேண்டாம் பரதன் சௌக்கியமா இருக்கட்டும் ராமனும் சௌக்கியமா இருக்கட்டும்னு விருந்து மனிதர்களுக்கு மட்டும் இல்லை யானைகளுக்கும் குதிரைகளுக்கும் காளை மாடுகளுக்கும் தான் ஏராளமான கரும்பு துண்டுகள் வறுத்த தானியங்கள்ல தேனை கலந்து தயாராக்கின தீனிகள்னு அதுங்களுக்கும் ஒரே கொண்டாட்டம்தான் இப்படியா இன்னைக்கு ராத்திரி எல்லாருமா எல்லா சுகபோகங்களையும் அனுபவிச்சுட்டு ஆனந்தமா தூங்கி ஓய்வெடுத்தாங்க அடுத்த நாள் காலையில பரதன் வரத்வாஜர் முனி போய் பார்த்து வணங்குறான் என்னப்பா எல்லாரும் நல்லா சாப்பிட்டீங்களா நல்லா ஓய்வெடுத்தீங்களா அப்படின்னு விசாரிச்சாரு பரதன் சுவாமி உங்கள் அருளால் எல்லாரும் அருமையான சாப்பாடை சாப்பிட்டோம் ஆனந்தமாக எல்லா போகங்களையும் அனுபவித்தோம் நல்லா தூங்கி ஓய்வெடுத்து பிரயாண களைப்பெல்லாம் போய் சுறுசுறுப்பாக ஆயிட்டோம் உங்களுக்கு எப்படி நன்றி தெரிவிக்கிறதுனே தெரியலை நாங்கள்லாம் இப்போ கிளம்புறோம் நீங்கள் ஆசிர்வதிச்சு எங்களை அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொன்னான் அப்போ தசரதரோட மூணு மனைவிகளும் முனிவரை வணங்கி ஆசை பெறதுக்காக அங்கே வந்தாங்க கைகேயி நேராக முனிவர் காலில் விழுந்து அவர் பாதத்தை பிடிச்சிக்கிட்டா அப்புறம் எழுந்து அவரை வலம் வந்து பரதன் பக்கத்துல தலை குனிஞ்சிக்கிட்டு நின்னா ஏதோ பாவ மன்னிப்பு கேட்குற மாதிரி இருந்தது அவளோட செய்கை பரதா உன் தாய்மார்கள் யார் யாருன்னு கொஞ்சம் அறிமுகப்படுத்துறியா அப்படின்னு கேட்டாரு முனிவர் பரதன் கௌசல்யையும் சுமித்ரையையும் அறிமுகப்படுத்திட்டு சுவாமி இதோ என் பக்கத்துல நிற்கிறாங்களே இவங்கதான் தான் ராமலக்ஷ்மணர்கள் காட்டுக்கு போக காரணமா இருந்தவர் ராஜா தசரதர் தம் பிள்ளைய பிரிஞ்ச துக்கம் காரணமாக உயிரை விட காரணமாக இருந்தவங்க இவங்களுக்கு ரொம்ப கோபம் வரும் செய்ய தகாததெல்லாம் செஞ்சுருக்காங்க தான் பெரிய அழகின்னு ரொம்ப கர்வம் உண்டு ராணியாக இருக்க தகுதியே இல்லாத ஒரு ராணி இவங்க தான் என்ன பெத்த கைகே அப்ப அப்போ முனிவர் சொன்னார் பரதா பெத்த தாயை இப்படியெல்லாம் கடுமையாக பேசக்கூடாது அவ செஞ்ச காரியமும் நன்மையிலேயே முடியும் ராமன் காட்டுக்கு போனதால தேவர்களுக்கும் மற்ற வானவர்களுக்கும் முனிவர்களுக்கும் எல்லாம் நல்லதாகவே முடியும் அப்புறம் முனிவர் பரதனுக்கு சித்திரக்கூட மலை எங்கே இருக்குது அதுக்கு எப்படி போகணும்னு வழிகளையும் அடையாளங்களையும் சொன்னார் எல்லாரும் அங்கேருந்து கிளம்பினாங்க அப்போ அங்க உருவான அரண்மனைகள் பூங்காக்கள் ஆறுகள் குளங்கள் தேவலோக பெண்கள் பாத்திரம் பண்டங்கள் ஆசனங்கள் படுக்கைகள் அதெல்லாம் என்னாச்சு அப்படின்னு யாரோ கேட்கறது என் காதில் விழுந்துருச்சு எல்லாம் மாயாஜாலம் மாதிரி பாரத்வாஜ முனிவர் தன்னோட தவ வலிமையை உபயோகித்து உருவாக்கினவை தானே எல்லாம் வந்த மாதிரியே உடனே மாயமா மறைஞ்சும் போச்சு குழந்தைங்களா நீங்கள் இங்க ஒன்ன கவனிக்கணும் பாரத்வாஜ முனிவரும் அவரோட சீடர்களும் அங்க ரொம்ப எளிமையா வாழ்ந்துக்கிட்டு தினம் யாகங்கள் ஹோமங்கள் பண்ணிக்கிட்டு கடவுளை அடையிறதுக்காக தவம் பண்ணிக்கிட்டு பழங்கள் கிழங்குகளை சாப்பிட்டுக்கிட்டு பரம ஏழைகள் மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க முனிவர் நினைச்சார்னா தன்னோட தவசக்தியை உபயோகிச்சு தங்களுக்காகவே அரண்மனைகள் விருந்து சாப்பாடுகள்னு உருவாக்கிக்கிட்டு சௌக்கியமா இருந்திருக்கலாமே ஏன் அப்படி செய்யல ஏன்னா அவங்களுக்கு அதெல்லாம் ஒரு சந்தோஷமாவே தோன்றதுல அரண்மனை வாழ்க்கை வாழற ராஜா ராணிகளுக்கும் இளவரசர்களுக்கும் வேணா இதெல்லாம் அவசியமாகவும் இல்லாம முடியாதுன்னு தோணலாம் சாமானிய ஆட்களுக்கும் படை வீரர்களுக்கும் இந்த போகம் எல்லாம் எப்பவுமே கிடைக்காதுங்கிறதால இதெல்லாம் ரொம்பவே வேண்டியிருக்கலாம் ரொம்பவே பிடிச்சிருக்கலாம் ஆனா தவம் பண்ற முனிவர்களுக்கோ இதிலெல்லாம் துளி கூட நாட்டமே கிடையாது அவங்களுக்கு இறைவனை அடையிறது தான் குறிக்கோள் அதில் தான் அவங்களுக்கு ஆனந்தம் இந்த சுகம் சௌக்கியம் எல்லாம் அவங்களுக்கு வெறும் மாயை தான் இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போயிடும் இதுக்கெல்லாம் பழகியாச்சுனா அப்புறம் இதெல்லாம் இல்லாம போனா துக்கமும் வேதனையும் தான் அவங்களுக்கு நல்லா தெரியும் எளிய வாழ்க்கையில் கிடைக்கிற உண்மையான சுகம் வேற எதுலேயும் கிடைக்காதுன்னு அவங்க புரிஞ்சு வாழறாங்க அதனால அவங்களுக்கு இதெல்லாம் துச்சம் பரதனும் அவனோட பெரிய படையும் காடு வழியாக சித்திரக்கூட மலை இருக்கிற திசையை நோக்கி பயணப்படுறாங்க காட்டில் இப்படி கணக்கில்லாமல் யானைகளும் குதிரைகளும் ஆட்களுமா தட புடன்னு பெருசாக சத்தம் எழுப்பிக்கிட்டு புழுதியை கிளப்பிக்கிட்டு பயணம் பண்ணுறத பார்த்து காட்டு மிருகங்கள் எல்லாம் பயந்து அங்கேயும் இங்கேயும் ஓடுதுங்க காட்டு எல்லாம் கீச்சு கீச்சின்னு பயத்தில் கத்திக்கிட்டு பறக்குதுங்க இப்படி ரொம்ப நேரம் பயணம் பண்ணி கடைசியாக சித்திரக்கூட மலைப்பகுதிக்கு பக்கத்தில் வந்து சேர்ந்துட்டாங்க பரத்வாஜ முனிவர் சொன்ன அடையாளங்கள் எல்லாம் தெளிவாக தெரிஞ்சுது அழகான மலைத்தொடர் ஏராளமான அழகிய மரங்கள் சலசலத்து ஓடுற மந்தாகினி நதி கூட்டம் கூட்டமா மான்கள் மயில்கள் கொக்குகள் அழகான நீர்நிலைகள்னு அந்த இடமே ரொம்ப அழகா இருக்கு அதோட அமைதியை கெடுக்கிற மாதிரி புழுதியை கிளப்பிக்கிட்டு இவ்வளோ பெரிய படை அங்க வந்து சேர்ந்துருக்கு சத்ருகுணா நம்ம சித்திரக்கூடம் வந்தாச்சுன்னு தோணுது நம்ம படை இங்கே நிற்கட்டும் நம்ம வீரர்களை அனுப்பி ராமர் எங்க தங்கியிருக்காருன்னு தேடச் சொல்லு அப்படின்னா பரதன் அப்படியே சில ஆயுதம் தாங்கிய வீரர்கள் முன்னால் போய் தேட ஆரம்பிச்சாங்க அப்ப தொலை தூரத்தில் ஓரிடத்துல புக கிளம்பி மேலே வந்துக்கிட்டு இருந்தது அப்போ அங்கதான் ராமர் இருக்கணும் இல்லைனாலும் மனுஷங்க யாரோ அங்க தங்கி சமைச்சிக்கிட்டோ இல்ல முனிவர்கள் அங்க ஹோமம் வளர்த்துக்கிட்டோ இருக்கணும்னு ஊகிச்சாங்க உடனே திரும்பி வந்து பரதன் கிட்ட விஷயத்தை சொன்னாங்க பரதனும் கூட இருந்த மந்திரிகளும் அது சரிதான்னு நினைச்சாங்க பரதன் எல்லாரையும் அங்கேயே தங்க சொல்லிட்டு தான் கூட சுமந்திரரையும் குருவான திருப்தியையும் கூட்டிக்கிட்டு புகை வந்த திசையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சான் அப்புறம் என்னாச்சுன்னு அடுத்த பகுதியில் பார்க்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க